My dear friends, இன்று உங்கள் முன்பு இன்றைய Singanadham மன்னார்குடி சிவராமன். இன்று ஒரு மிக முக்கியமான உரையை நான் நிகழ்த்த உள்ளேன். வாசகர்கள், ரசிகர்கள் அனைவரும் இந்த வீடியோவை முழுவதுமாக பரப்பிவிட்டு இன்னும் பலருக்கு இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளுடன் இன்றைய சிங்கநாதத்தை தொடர்கிறேன். மன்னார்குடி Singanadham சிவராமன். தேசப்பற்று, பேட்ரியாட்டிசம் என்ற வகையில் நாம் எல்லாம் எல்லோரும் பெரிய பெரிய லெக்சரை எல்லாம் கொடுத்து கொண்டு வருகிறோம். அதாவது நாட்டில் எத்தனை பேருக்கு பேட்ரியாட்டிசம் உள்ளது, தேசப்பற்று உள்ளது? எல்லோருமே பெரும்பாலானவர்கள் 90%, 90% மேலாக உள்ளவர்கள் சுயநலத்துடன் செயல்பட்டு தானும் தங்களுடைய குடும்பங்களும் வாழ்ந்தால் போதும் என்ற எண்ணத்தில் நடந்து கொண்டு ஏராளமான சொத்துக்களை குவித்து ஏனையோர்களுக்கு கிடைக்க வேண்டிய வசதிகளையும் வாய்ப்புகளையும் பறித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தனிமரமாக வாழ்ந்தால் அது என்றுமே தோப்பு ஆக முடியாது. அரசியல்வாதிகளின் குடும்பங்கள் அவர்கள் குடும்ப அரசியல் செய்கிறார்கள் என்று நாள் முழுவதும், வருடம் முழுவதும், ஆயுசு முழுவதும் நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். குடும்ப அரசியல் செய்து கொண்டு இருப்பது, நாட்டை சுரண்டுவது, ஊழல் செய்வது, கொள்ளையடிப்பது, மக்களின் வரிப்பணத்தை சூறையாடுவது, இவற்றை தொடர்ந்து அரசியல்வாதிகள் அவர்களது குடும்பங்கள், பேரன் பேத்திகள் வரை செய்து கொண்டிருக்கிறார்கள். கட்சிகளின் பொறுப்பை கூட, தலைமை பொறுப்பை கூட இவர்கள்தான் வகிக்கிறார்கள் என்பதை இந்த நாடே அறியும். இந்நிலையில் நாம் அரசியல்வாதிகளை மட்டுமே குறை சொல்வது சரியானது அல்ல என்பது என்னுடைய வாதம். அதாவது யூபிஎஸ்சி, மத்திய வேலைவாய்ப்பு ஆணையம், யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்தும் IAS, IPS, IRS, IFS போன்ற பல்வேறு தேர்வுகளில் நீங்கள் பார்த்தால் எத்தனை பேர், எத்தனை நபர்கள், மகன்கள், மகள்கள், பேரன் பேத்திகள் IAS, IPS ஆக ஆகி வருகிறார்கள். இவர்களுக்கென்று ஒரு தனியாக பிரத்யேகமான ஒரு சமூகத்தில் ஒரு மதிப்பு மரியாதை, நாட்டையும் காவல்துறையையும் நிர்வகிப்பது இவர்கள்தான். இவர்களும் குடும்ப அரசியல் நடத்துகிறார்கள் என்று சொல்லுபவர்களுக்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். IAS, IPS அதிகாரிகள் இவர்களது மகன்கள், மகள்கள், பேரன் பேத்திகள் அனைவருமே புத்திசாலிகள், இவர்கள்தான் இந்த நாட்டை நிர்வகிக்க முடியும் என்று நான் சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டேன்.
அதுபோல் உயர் நீதிமன்ற, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நீங்கள் வந்து ஒரு லிஸ்ட் எடுத்து பாருங்கள். நான் சமீபத்தில் ஒரு பட்டியலை நான் பார்த்தேன். எத்தனை காலங்காலமாக கடந்த 75 ஆண்டுகளாக எத்தனை நீதிபதிகள் அவர்களுடைய மகன்களையும் பேரன் பேத்திகளையும் நீதிபதிகளாக ஆக்கியுள்ளார்கள். இவர்கள் கொலீஜியம் என்ற ஒரு முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அந்த கொலீஜியத்தில் உள்ளவர்கள் வெளியிலிருந்து வருபவர்களை விட இவர்களது குடும்பத்தாரையே அதிகமாக தேர்ந்தெடுக்கிறார்கள். நீங்கள் பொதுமக்களாகிய நீங்கள் அனைவரும் ஒரு பட்டியலை தயாரித்து பாருங்கள். ரைட்ஸ் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் வந்து நீங்கள் கேட்கலாம், இந்த மாதிரி எவ்வளவு இன்றுள்ள நிலையில் கடந்த 75 ஆண்டு காலமாக எத்தனை நீதிபதிகள் பரம்பரை பரம்பரையாக நீதிபதிகளாகவே வருகிறார்கள் என்பதை நீங்கள் கேட்டு பெறலாம், தகவல் கேட்டு பெறலாம். அதுபோல் தங்களது சொந்த பணத்தை முதலாக வைத்து தொழிலதிபர்கள் ஏராளமான நபர்கள் அதானி, அம்பானி, டாடா, பிர்லா, மல்ஹோத்ரா போன்ற பலரும், இண்டூஜா போன்ற பலரும் தங்களுடைய பணத்தை முதலீடாக வைத்து அவர்கள் தொழில்களை நடத்தி கொண்டு வருகிறார்கள். இவர்கள் கூட தங்களுடைய அனைத்து குடும்ப உறுப்பினர்களையும் இந்த தொழில்களில் ஈடுபடுத்துவது கிடையாது. ஏனென்றால் சிலருக்கு ஆர்வம் இல்லாமல் இருக்கலாம். மேனேஜ்மெண்ட், நிர்வாகம் வெளியாட்களை வைத்துக்கொண்டு இந்த கம்பெனிகள் நிர்வகிக்கப்படுகின்றன. அதுபோல் மருத்துவர்கள், ஒருவர் வந்து டாக்டர் ஆகிட்டா அவருக்கு ஒரு மருத்துவமனையை தொடங்கி அது நன்றாக நடந்து கொண்டிருந்தால் இனி அவர் என்ன நினைப்பது என்னவென்றால் அவருடைய மகனும் மகளும் மருத்துவர்களாகத்தான் ஆக வேண்டும், வெளியிலிருந்து யாரையும் இந்த மருத்துவமனைகளை நிர்வகிக்க அனுமதிக்கக்கூடாது. இதை ஒரு தொழிலாக செய்கிறார்களே ஒழிய இவர்கள் இது ஒரு சேவையாக செய்வது கிடையாது. ஏனென்றால் மருத்துவர்கள் அனைத்து பெயர் பெற்ற புகழ்பெற்ற மருத்துவர்கள் அனைவரின் மகன்களும் மகள்களும் புத்திசாலிகளா என்றால் இல்லை என்றே நான் சொல்லுவேன். ஏனென்றால் இவர்கள் எத்தனை கோடிகளாவது செலவழித்து தங்களுடைய மகன்களும் மகள்களும் பேரன் பேத்திகளும் மருத்துவர்கள் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் படிக்க வைக்கிறார்கள். இதனால் பணத்தை இவர் செலவழிப்பதால் பணம் இல்லாத ஏழை மக்கள், புத்திசாலி மாணவர்கள் மாணவியர்களுக்கு இடம் கிடைப்பது இல்லை. இந்த நீட் என்ற முறை வந்தவுடன் ஒரு மாதிரி இது நன்றாக உள்ளது என்றே கூற வேண்டும். இருந்தாலும் தனியார் நிர்வாகத்தில் உள்ள கல்லூரிகளில், மருத்துவக் கல்லூரிகளில் நாம் பார்த்தோமேயானால் பெரும்பாலான மாணவர்கள் மாணவிகள் புகழ்பெற்ற மருத்துவர்கள் நடத்தும் அந்த மருத்துவமனைகள் நடத்தும் அவர்களின் உறவினர்களாகவே இருப்பார்கள் என்பதை நான் அறிவேன். அதுபோல் வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள், பப்ளிக் லிமிடெட் கம்பெனிஸ், ரொம்ப பெரிய கம்பெனி, 6000 7000 கோடி முதல் போட்டு நடத்தப்பட்டு நடந்து வரும் வெளியாட்கள், வெளிநாடுகளிலிருந்து ஒரு நம்ம சுதந்திரத்திற்கு முன்பாக தொடங்கப்பட்ட 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் ஆன கம்பெனிகளில் கூட இவர்கள் வந்து நிறைய வந்து ஊதியம் பெறுகிறார்கள். இவர்கள் கூட அவர்களுடைய வாரிசுகளைத்தான் அங்கு வேலையில் சேர்க்கிறார்களே ஒழிய, அமர்த்துகிறார்களே ஒழிய வெளியாட்கள் மிகவும் சொற்பம். ஒரு நிர்வாகத்தை நான் நன்கு அறிவேன். அந்த நிர்வாகத்தின் பெயரை நான் இங்கு சொல்லுவது நன்றாக இருக்காது என்பதால் நான் அதை சொல்லவில்லை. அங்கு உள்ள டைரக்டர்கள் முதல் சீனியர் மேனேஜர்கள் முதல் அனைவரது குடும்பத்தாரும் இந்த தொழிற்சாலையில்தான், இந்த நிர்வாகத்தில்தான் பணியில் உள்ளார்கள் என்றால் இது வந்து சரியாக முடியாது. அதாவது பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட்டு அதில் இருக்குது. இந்த பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும் பொழுது இவர்களை கேட்பார் இல்லை. இவர்கள் தங்களுடைய மகன்களையும் மகள்களையும் பேரன் பேத்திகளையும் தான் நல்ல 8 லட்சம் 10 லட்சம் கோடிக்கணக்கான ரூபாய்களை கொடுத்து பணிகளை அமர்த்துகிறார்கள். இவர்களுக்கு எல்லா விதமான வீடு, வாகனம், கிளப்பு, அந்த இது எல்லா விதமான வசதிகளும், அதாவது ஒரு ராஜ வாழ்க்கை இந்த கம்பெனி நிர்வாகத்தினர் வாழ்கிறார்கள் என்றால் சாதாரண மக்கள் என்ன செய்ய முடியும் என்பதை கேட்டுக்கொண்டு உங்களுடைய சிந்தனைகளை நான் இன்று தூண்டியுள்ளேன். நீங்கள் அனைவரும் இது பற்றி சிந்தித்து பாருங்கள். எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியான தீர்ப்பு வேண்டும், எல்லாவரையும் ஒரே மாதிரியாக நடத்த வேண்டும். இந்த அரசாங்கம் இதற்கான கட்டுப்பாடுகளை ஏற்படுத்த வேண்டும். இது மாதிரி வாரிசுகள் அரசியலில் மட்டுமல்ல, தொழில்களிலும் நீதிபதிகளிலும் மருத்துவர்களிலும் UPSC, IAS, IPS போன்ற எந்த எல்லா பதவிகளிலும் வாரிசுகள் கூடாது. வாரிசுகள் தேர்ந்தெடுக்கப்படுவது அவர்கள் திறமையால் மட்டுமல்ல, அவர்களுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் காரணமாகத்தான் இவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இன்றைய என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். உங்கள் சிந்தனைக்கு நான் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது Singanadham மன்னார்குடி சிவராமன். வணக்கம்.